PM செய்தி நேயர்களுக்கு வணக்கம். ஆமூர் கோரையில் அரசு அனுமதித்த அளவை விட அளவிற்கு அதிகமாக மணல் அள்ளப்படுகிறது என அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஆமூர் கோரையில் அரசு அனுமதித்த அளவை விட அளவிற்கு அதிகமாக மணல் அள்ளும் நிலையில் குவாரி உரிமையாளர்கள் ஈடுபட்டு வருவதாக தடப்பெரும்பாக்கம் பொதுமக்கள் குற்றம் சாட்டிய நிலையில் அப்பகுதி மக்கள் கோரைக்குள்ளே வரக்கூடாது என்று கோரையில் வேலை செய்யும் ஆட்கள் கூறியதால் வாக்குவாதம் செய்தும் கனரக வாகனங்களை சிறைப்பிடித்து முற்றுகையிட்டனர். மேலும் 10 மற்றும் 12 சக்கர வாகனங்களில் அளவுக்கு மீறி மணல் எடுத்து செல்வதாலும் தார்பாய் போடாததாலும் சாலையில் மணல் கட்டிகள் கீழே கொட்டுவதாலும் அவ்வழியாக பயணிக்கும் இருசக்கர வாகனம் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் நிலை தடுமாறி வருவதாக கூறப்படுகிறது. மணல் எடுத்துச் செல்லும் கனரக வாகனங்கள் செல்லும் சாலையில் பள்ளி மாணவர்கள் சைக்கிள்களிலும் நடந்தும் செல்கின்றனர். இதனால் மேலே மணல் உருண்டைகள் விழும் சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகமும் கனிம வளத்துறையும் ஆமூர் குவாரியை ஆய்வு செய்து கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் ஊருக்குள் லாரிகளை தடை செய்து மாற்றுப்பாதையில் இயக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும் மீறும் லாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.
போற விட்டு வெளியே போனோம்னா அர்த்தம் யார் வீட்டு மண்ணு யார் எடுத்துன்னு போறது? போறது எல்லாமே 10 வீலு வண்டி தானே. அது பாரு, 10 வீலு தான் ஓட்டினா 12 வீலு வண்டி எல்லாமே மண்ணு வெளியே போச்சுன்னா நம்ம கேக்குறான். வீட்டு மண்ணாடா போதும், நீ ஏன்டா நீ தலையிற அப்படின்னு கேக்குறான். எப்ப என் ஊரு மண்ணு நான் தானே கேட்பேன், நான் வேற யாரு கேட்க முடியும்? நானு என் வீட்டு மண்ணு நான் எத்துன்னு போதும், என் ஊர்ல இருந்து போனா நான் தான் கேட்பேன், வேற யாரு கேட்கறது? இத்தனைக்கு மேல இன்னொரு ஸ்டெப் வச்சு இது போட்டுன்னு வந்துருக்காங்க.
வண்டி
எதுவுமே கேட்கக்கூடாது, எல்லாமே இப்படியே போயிடணும் இப்படியே போயிடணும்னா மண்ணு எப்படி எல்லாமே சும்மா விட்டுருவாங்களா?
சுபாரா வண்டி எடுத்து போங்க.
நாளைக்கு விவசாய நிலத்துக்கு ஆடு மாடு மேய்தானே எங்க மேயும்? நீங்க ஓட்டு போயிடுவீங்க. அதுக்கு இதுக்கு வந்து ஒரு தீர்வே கிடையாது இருக்குது பாத்தியா?
அந்த வண்டி அந்த நீ சொன்னல
இப்போ உன்னை இந்த வார்த்தை சொன்னா நீ என்ன பண்ணிருப்பீங்க?
அந்த வண்டி அவன் இனிமேல் வரமாட்டான். நீ போ.
நான் இந்த வார்த்தை ஒரு நீ கேட்டிருந்தானா நீ என்ன பண்ணிருப்ப? நான் சொல்லுண்ணா, ஒரு ஆதங்கம் இருக்கலண்ணா.
சரி முருகா போ.
யார் வீட்டு ஏரியில வந்து யார் மண் எடுத்துன்னு போனது, நீ போற உள்ளே வரக்கூடாது, நீ வெளியே போடான்னு சொல்றது. அவன் என் ஊர் ஏறி நான் காலைல போவேன் சாயங்காலம் போவேன் பத்துன்னு இருப்பேன், என்னை யார் கேட்கறது? என் ஊர் ஏறி நான் தான் நிற்பேன். நீ மண் எடுத்துன்னு போற ஆள் வந்து மண் எடுத்துன்னு தான் போகணும், என்ன கேள்வி கேட்கக்கூடாது. மண்ணு அள்ளுறாங்க நான் பாக்குறேன், மண்ணு அள்ளி தொலை தொடறதுக்கு மண்ணு நீ தொடாதன்றான். மண்ணு நான் யார் தொடக்கூடாது? நான் என் வீட்டுல மண்ணு சவுடு மட்டும்தான் உனக்கு அலோடு, மண்ணு கிடையாது.
Ordinary sand only
மண்ணு நான் not allowed.
ordinary sand.
Ordinary earth only
இதோ சுப்பாராவ் கேட்டு மண்ணு நாங்க போய் தொட்டு பார்த்துட்டு வந்தனா இல்லையா? கேட்டு பாருங்க.
पूरा सॉइल ऑर्डिनरी अर्थ है सर.
நான் மண்ணு எடுத்தது தான் நான் கேட்டு பார்த்துட்டு தொட்டு பார்த்துட்டு இந்த மண்ணு கேட எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு வரேன் நான்.
I will told to his owner, you will complain who is the Vijay, I will remove it. Okay, you can go.
அவன் இனிமேல் வரமாட்டான் போப்பா.